வணக்கம் நண்பர்களே, வாங்க நம்ம மல்லி சீரியல் ரிவ்யூ பார்க்கலாம். மல்லி சீரியல்ல இப்போ என்ன விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி பிளான் பண்ணவாரு நம்மளோட அரவிந்த் அதுக்கப்புறம் மனோகர் ரெண்டு பேரும் போயிட்டு ஒரு புளிய மரத்துல நச்சுன்னு ஒரு குடு கொடுத்து உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்தா நம்ம அரவிந்துக்கு மூஞ்சில அங்கங்க ஒரு சின்ன சின்ன காயங்க. இன்னொரு பக்கம் மனோகர் வந்து மயங்கி போயிருக்காரு. அவர் கால் வந்து லைட்டா லெக் பெண்ட் ஆயிருக்கு. ஸோ பெண்ட் ஆயிருக்கு மீன் சுருக்கு இல்லை அடி ஃப்ராக்சர் எதுனா இருக்கலாம். ஸோ இப்படி இருக்கு. அதுக்கப்புறம் நம்மளோட அரவிந்த் வந்து அவரை கூப்பிட்டுட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு நேராக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஆமாங்க, ஏன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் போனால் தான் இவருக்கு என்ன பிரச்சனை என்ன ஆச்சுன்னு பார்க்க முடியலன்னா ஆள் ஸ்பாட் அவுட்டு தாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட மனோகர் வந்து அரவிந்த மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு கூப்பிட நம்மளோட மனோகரும் ஓரளவுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டாங்க. இப்படிலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் தாங்க முக்கியமான சீன் நடக்குது. என்னன்னு கேட்குறீங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு நம்ம வெண்பா குட்டியை மிரட்டி விரட்டிட்டு இருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு வெண்பா, நான் உங்க மேலே நான் தாத்தா ரெண்டு பேரும் அளவு கடந்த பாசம் வச்சிருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் உனக்கு எதிரி கிடையாது. ஃபர்ஸ்ட் அந்த விஷயத்தை நீ புரிஞ்சுக்கோ. வீணா எங்கள் மேலே கோச்சிக்கிட்டு என்கிட்ட சண்டை போட்டு நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காத. எங்ககிட்ட நல்லா இரு, அன்பா இரு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். அதை விட்டு இப்படி சண்டைலாம் போட்டுட்டு இருக்காதுன்னு சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே நம்மளோட வெண்பாவோ என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு முழிக்கிறாங்க. நீ தலை கேள், நீ தண்ணி குடிச்சாலும் நீ இன்னைக்கு அவங்க கிட்ட போக மாட்டேன், நீ இங்கே தான் இருப்ப, சொன்னா கேளு அப்படின்னு சொல்லிட்டு நிஷா சொல்றாங்க. இதை கேட்டோடனே வெண்பாவோ மூஞ்சி தூக்கிட்டு ஓரமாக போறாங்க. அந்த டைம்ல நிஷா நேராக வீட்டுக்குள்ள அவங்க ரூமுக்குள்ள போயிடுறாங்க. அந்த டைம்ல தாங்க ஒரு குழந்தை அழுற சத்தம் கேட்குது. குழந்தை மீன்ஸ் ஒரு சின்ன பொண்ணு. யாரான்னு போய் எட்டி பார்க்கும்போது தான் தெரியுது தேவசேனோட பேத்தி. யார் நீங்க என்ன பண்ணிட்டுன்னு கேட்க, நான் எவ்வளவு சொன்னாலும் என்ன அனுப்ப மாட்டேன்றாங்க, இங்கேயே அடைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு அந்த குழந்தால அந்த குழந்தை யார் என்னன்னு கேட்க தான் தெரியுது. உடனே நம்ம வெண்பா குட்டி சும்மா இருப்பாங்களா? எத்தாங்க போனேன். இன்னொரு பக்கம் எத்தாங்க சாவியை. நிஷா ரூம் வந்து வெளி பக்கம் வந்து லாக் பண்ணிட்டாங்க. ஸோ நிஷா எப்படியும் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் நம்ம மல்லிக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க, இப்படி தான் அடைச்சி வச்சிருக்காங்க, ஸோ எப்படியா வந்து காப்பாத்திருங்க அப்படி இப்படி சொல்ல, இதெல்லாம் தேவசேனாவுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க மாஸ் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம வெண்பா குட்டி பட்டா மாஸ். இதுக்கப்புறம் மலேசியில வேற என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்றோம், கேளுங்க. என்னடான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, இதுக்கப்புறம் ஒரு வழியா போராடி நம்ம விஜய் வெளியே வந்துருவாங்க. ஆனா இதுக்கு நடுவில் இன்னொரு புரியாத விஷயம் என்ன தெரியுங்களாங்க, நம்ம ரஞ்சிதா வந்து நம்மளோட ராஜேஸ்வரிக்கு ஆதரவா இருக்க மாட்டாங்கன்றது என் மனசுக்கு லைட்டா தோணுதுங்க. என்னடா சொல்ற, ஏன் அப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஏன்னா நம்மளோட ராஜேஸ்வரி வந்து சொல்றா, நான் கார்ல பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டேன், அவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் அடிச்சு புளிய மரத்துலயே எல்லாம் முட்டி சாகட்டும் அப்படின்னு சொல்ல, ராஜிமா எங்க அப்பா உங்க அப்பா பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம இவ்வளவு பெரிய காரியம் செய்யறான், அவன்லாம் ஒரு ஆள், அவன்லாம் உயிரோட இருக்கணுமா, என்னங்க தப்பா பண்ணிட்டாரு அந்த மனுஷன், தன் பொண்ணு கெட்ட வழியில போறா நல்ல வழியில வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதுக்காக தானே செஞ்சாரு, அவ்வளோ பெரிய கொலை குத்தம் கிடையாது. ஆனா இதை ஒரு விஷயமா நம்ம ராஜேஸ்வரி எடுத்து பேச்சு நம்ம ரஞ்சிதாவோட மனசை கலைச்சிட்டு இருக்காங்க. செத்து நாளை சுடுகாட்டுக்கு போன பெரிய மலர் வளையமா காஸ்ட்லியே ஆர்டர் போட்டு வச்சிருவோம், கவலைப்படாதுன்னு சொல்றாங்க. ரஞ்சிதாவுக்கு ஒரு பக்கம் மனசு கஷ்டமாவும் இருக்கு, இன்னொரு பக்கம் என்ன பண்றதுன்னு தெரியாம ராஜேஸ்வரி பேச்சை கேட்டு ஆடிட்டு இருக்காங்க. ஆனா பெத்த தகப்பனுக்கு கூடிய பிரச்சனைனா சும்மா விடக்கூடாதுங்க.
ஆரம்பத்துலேருந்தே நம்ம மனோகர் வந்து நம்ம ரஞ்சிதாவுக்காக நிறைய கஷ்டப்பட்டுருக்காங்க. ரஞ்சிதா கழுத்தை பிடிச்சி தள்ள டைம்லையும் விஜய் கால் விழுந்துக்கிறாரு. ஏன்னா இந்த மாதிரி இனிமேல் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன், எங்கே போவா என் பொண்ணுன்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி இருக்காரு. ஸோ அப்பேற்பட்ட மனுஷனை போய் இப்படிலாம் டம்மியாக வச்சுருக்காங்க. கஷ்டமாக இருக்குங்க. நம்ம ஆளுக்கு கொஞ்ச நாளைக்கு வில்லன் கேரக்டர் கொடுத்தா மாசா கிளாஸாக செய்வார். ஸோ நண்பர்களே, இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Tata, see you, bye.